Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நண்பர் வந்து என்கிட்ட கேட்டார், சில கோழிகள் வந்து அடைய உட்கார மாட்டுது எங்கள்கிட்ட, எங்கள் வீட்டில் இருக்கிற எந்த கோழிக்குமே அடை உட்கார மாட்டுது, ஏன், அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும், கோழி பிரச்சனையா அப்படின்னு அவர் கேட்டிருந்தார். நம்ம அதை பற்றி தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு கோழி உங்களுக்கு வந்து அடை உட்காரல அப்படின்னா அது கோழி பிரச்சனை. வீட்டில் இருக்கிற எல்லா கோழியுமே அடை உட்காரலன்னா அது வந்து ஒன்று இந்த ஹைப்ரிட்டாக நீங்கள் வாங்கியிருக்கணும், நாட்டுக்கோழியாக இருக்காது. அப்படி நீங்கள் நாட்டுக்கோழியாக ஹைப்ரிட் இல்லை நாட்டுக்கோழி தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது அடை உட்காரலன்னா உங்கள் இடம் வந்து அதுக்கு சேஃபாக இல்லை, உங்கள் இடம் சரியில்லை, ஏதோ உங்களுடைய பராமரிப்பில் பிரச்சனைன்னு அர்த்தம். நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, கோழிகள் வந்து அடை உட்காரணும் அப்படின்னா இடம், நீங்கள் வந்து அடை வைக்கிற இடம் அந்த கோழிக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கணும். அந்த இடம் வந்து கோழிக்கு பிடிச்சிருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது வந்து அவையம் உட்காரும், இல்லைன்னா அது வந்து அவையம் உட்காராது. ரெண்டாவது, கோழி பேனு, இந்த கோழி செல்லுன்னு சொல்லுவோம், அது இருந்தாலும் கோழி அடைய உட்காராது. ஏதாவது நனைஞ்சிருச்சு, மழை நனைஞ்சிட்டு திரும்ப அவையத்தில் உட்காந்ததுன்னா செல்லு பிடிச்சிரும். செல்லு பிடிச்சாலும் அந்த செல்லு வந்து கடிக்கிறதுனால அதை வந்து அவையம் உட்காராது. அப்புறம் மூணாவது விஷயம் என்னவாக இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கோழிகள் வந்து வந்து போகிற இடமா இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் வச்சுருக்கிறது வந்து கொஞ்சம் சின்ன கோழியாக இருந்ததுன்னா பெரிய கோழி வந்து அதை கொத்தும், கொத்தும் போது பயந்து ஓடிடுச்சுன்னா திரும்ப வந்து அவையத்தில் உட்காராது. அதுவும் காரணமாக இருக்கலாம். ஓகேவா? இல்லை எப்போ பார்த்தாலும் ஆள் நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும், யாராவது வந்துட்டு இருப்பாங்க, இல்லை ஆடு மாடு இல்லை கோழி இல்லை நாய் ஏதாவது அந்த பக்கம் வந்து போயிட்டு இருந்ததுனாலும் அந்த பயத்தில் வந்து திரும்ப வந்து அது அடை உட்காராது. இந்த காரணங்களால தான் கோழிகள் அடை உட்காராமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா, வெளிச்சம் அதிகமாக இருக்கிற இடத்துலையும் வைக்கக்கூடாது. அவையம் வைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் இருட்டான இடமும் ஒரு மறைவான இடத்துல தான் வந்து கோழிகள் அவையம் உட்காந்துருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த அதுக்கு பக்கம் வந்து ஹைட் பண்ணியிருக்கிற மாதிரி வெளிச்சம் உங்களுக்கு பெருசாக ஃபுல் வெளிச்சமும் அந்த கோழியில் படக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கோழியை சேஃபாக நீங்கள் வந்து அவையம் வைக்கணும். அப்படி வச்சிங்கன்னா எல்லா கோழியுமே கண்டிப்பாக அவையம் உட்காரும். நான் ஃபஸ்ட் சொன்ன காரணங்கள் இல்லாமல், ஃபஸ்ட்டு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா அது தூய சிறுவடையாக இருக்கணும், நாட்டுக்கோழியாக இருக்கணும். நாட்டுக்கோழியாக இருந்தால் எல்லாமே கண்டிப்பாக அடை உட்காரும். அந்த ஹைப்ரிட்ஸ் எதுவும் அடை உட்காராது. Sonali, Kairali, Kadaknath, Nicobari, PV 380, Nandanam 5, Nandanam 6, Namakkal 2, Namakkal 5ன்னு சொல்லிட்டு நிறைய ப்ரீடு இருக்குது. இந்த ப்ரீடு எதுவும் அவையம் உட்காராது. அது மிக்ஸ் பண்ணி அதில் கலந்த கோழிகள் உட்காராமல் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. மீதி ஒரிஜினலான நாட்டுக்கோழிகள் எல்லாமே வந்து அடைகாத்து குஞ்சு பொரித்து தன் இனத்தை தானே பெருக்கும் தன்மை உடையது. அப்படி இருந்தால் தான் அது பூமியில் வாழ தகுதி படைச்சதாக இருக்கும். ரொம்ப நாள் அந்த இனம் அழியாமல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ மற்ற இந்த பிரச்சனை இல்லாமல் மற்ற இயற்கையான நாட்டுக்கோழியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அடை உட்காரும். நான் சொன்ன இந்த விஷயங்களால தான் அது அடை உட்காராமல் போகலாம். ஒன்று, சில தலைச்சங்கோழிகள் பசி தாங்காமல் இருக்கும். இப்போ நம்மளே மனுஷங்களை அப்படி தான் சில பேர் வந்து ரொம்ப பசி தாங்க மாட்டாங்க. அதனால் பசி தாங்க முடியாமல் சில தலைச்சங்கோழிகள், சில கோழிகள் தான், எல்லாமே கிடையாது, சில கோழிகள் ஓட வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, மற்ற கோழிகள் வந்து கொத்தலாம், அதனால் பயந்து ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மூணாவது, கோழி செல்லு, அந்த கோழி பேன் பிடிச்சி அதனால் எழுந்திரிச்சி ஓடும். அப்படி இல்லை அந்த இடம் சேஃபாக அது ஃபீல் பண்ணாதனாலும் எந்திரிச்சு ஓடும். ரொம்ப வெளிச்சமான பகுதியாக இருந்தாலும் எந்திரிச்சு ஓடும். அப்புறம் மற்ற கோழிகள் டிஸ்டர்ப் பண்ணுச்சுனாலும் எந்திரிச்சு ஓடும். இதுதான் வந்து கோழிகள் அவையம் உட்காராமல் இருக்க இந்த காரணங்கள் தான் இருக்கும். சரி, அந்த வீடியோ பிடிச்ச வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.